வணக்கம் நண்பர்களே, இது ஒரு அம்மன் கோயில். இந்த கோயில் ஊருக்கு வெளியில் அமைஞ்சிருக்குது. பொதுவாக பெரும்பாலான அம்மன் கோயில்கள் நம்ம ஊரில் வந்து ஊருக்கு வெளியே தான் வந்து அமைஞ்சிருக்கும். அதாவது அந்த ஊர் மக்களுடைய காவல் தெய்வமாக, அந்த ஊர் அந்த ஊரை காக்கிற காவல் தெய்வமாக பல அம்மன் கோயில்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த கோயிலும் ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் கணக்கம்பாளையம் அப்படின்ற ஊர்லேருந்து வடக்கு நோக்கி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே வந்து மலையடி வாரமாக வந்துடும். அதுக்கப்புறம் எந்த ஊரும் கிடையாது. இந்த மலைக்கு மேலே வந்து கர்நாடகா தான். இந்த கோயிலில் இருக்கிற அம்மனோட பேர் வந்து பகவதி அம்மன். பகவதி அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்ட உடனே உங்களுக்கு கேரளா ஞாபகம் தான் வரும். ஏன்னா கேரளாவில் தான் அம்மனுங்களுக்கெலாம் வந்து பகவதின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் அம்மன் சொல்கிற மாதிரி அவங்க வந்து பகவதி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த malayala bagawathi வந்து எப்படி வந்து கணக்கம்பாளையம், தமிழ்நாட்டில் இருக்கிற கணக்கம்பாளையத்துக்கு வந்தது அப்படின்றது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு வியாபாரி கர்நாடகா மாநிலத்தில் விளையிற மஞ்சள்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்காக இந்த வழியாக வ வந்திருக்காரு மாட்டு வண்டியில். அப்போ வந்து மலைப்பாதை சரிவாக இருக்கிறதுனால அந்த மாட்டு வண்டி வந்து பேலன்ஸ் இல்லாமல் வண்டி வந்து கீழே கவிழ்ற மாதிரி போயிருக்கு. அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அவர், அந்த காட்டு பா பாதையில் வந்து ஏதாவது ஒரு பாரத்தை ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கல்லை ஒன்று தேடி இருக்காரு, பெரிய ஒரு கல்லாக. அப்போ வந்து அவர் பார்வையில் வந்து ஒரு கல் பட்டு இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக பளபளப்பாக மின்னு இருக்குது அந்த கல் வந்து. அதை வந்து மஞ்சள் ம பொதியோடு சேர்த்து ஏற்றிக்கிட்டு ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. உடனே மாட்டு வண்டியை வந்து பேலன்ஸாக நல்லா கரெக்டாகி அது பாட்டு வந்திருக்கு வண்டியும். அந்த மாதிரி வரும்போது நான் அந்த வண்டி வந்து இங்கே கணக்கம்பாளையன்ற ஊருக்கு வரும்போது அந்த கல் வந்து கீழே விழுந்துடுது. அதையும் அந்த வியாபாரி ஒன்றும் கவனிக்கல, அவருக்கு ஒன்றும் தெரியல கீழே விழுந்தது, அவர் பாட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த கல் விழுந்த இடம் வந்து நாளடைவில் மழைலாம் பேஞ்சு அதை வந்து புற்று வந்து பெருசாக வந்து ஒரு பெரிய புற்று வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. அந்த புற்றில் வந்து நிறைய ஈசல்களும் அப்புறம் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து இங்கே வாழ்கிற இந்த ஆதி மலைவாசிகளில் வந்து ஒருத்தர் வளையவன் ஒருத்தர் ஒருத்தர் வந்து இந்த ஈசல்கள்லாம் பிடிக்கிறதுக்காக, உணவுக்காக பிடிக்கிறதுக்காக ஒரு மண்வெட்டியால் அந்த புற்றை வெட்டியிருக்காரு. அப்போ வந்து புற்றுலேருந்து வந்து ரத்தம்லாம் வெளியே வந்திருக்கு. உடனே அவர் பயந்து போய் ஊருக்கிட்ட போயிட்டு ஊர் மக்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஊர் மக்கள் எல்லோரும் வந்திருக்காங்க. அந்த டைமில் ஊர் மக்களில் ஒருத்தர் பெரியவருக்கு வந்து அருள் வந்து, அதாவது சாமி வந்து அருள் வாக்கு சொல்லியிருக்காரு. நான் தான் வந்து malayala bagawathi, என்னை இங்கேயே வச்சு வழிபடுங்க, உங்களுக்கு நான் வந்து காவல் தெய்வமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே மக்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே சுற்றி இருக்கிற மரங்கள்லேருந்து இலைத்தழைகள்லாம் எடுத்து அந்த கல் மேலே ஒரு ப பந்தல் அமைச்சு அந்த கல்லை வந்து தெய்வமாக வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கல் தான் வந்து ம பகவதி அம்மன். இந்த இப்போ நம்ம பார்க்குற இந்த கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தான் கட்டியிருக்காங்க. இப்போ இந்த கோயிலில் இருக்கிற மூலவர் சிலையும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இந்த கோயில் கட்டும் போது வச்ச சிலை தான். ஆனால் அதுக்கு முன்னால் வந்து அந்த வியாபாரி எடுத்துகிட்டு வந்தார் இல்லையா மாட்டு வண்டியில் கல், அதுதான் வந்து இந்த வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கல் இன்னமும் வந்து இந்த சிலைக்கு கீழே இருக்குது. இதுதான் வந்து malayala bagawathi அம்மன். இந்த பகவதி அம்மனுடைய தலையில தான் வந்து இன்னமும் வந்து அந்த மண்வெட்டியால் வெட்டின தழும்பு வந்து இருக்குது. அதுக்கு வந்து தைல காப்பெல்லாம் தடவி வந்து வழிபடுற வ வழக்கம் இந்த ஊர் மக்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி எந்த வியாதியாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து பன்னெண்டு நாள் இங்கேயே தங்கி இந்த பகவதி அம்மனை வழிபட்டால் எப்படியாப்பட்ட வியாதியும் வந்து குணமாயிடும்ன்றது இங்கே இருக்கிற மக்களோட நம்பிக்கை. இந்த கோயில் அம்மனோட சன்னதி வந்து வடக்க பார்த்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை வந்து இங்கே குண்டம் இறங்குறாங்க மக்கள் வந்து. இந்த குண்டமும் வந்து மிக நீளமான குண்டம், அறுபது அடி நீளம்னு சொல்கிறாங்க. இது வந்து வடக்கு தெற்காக அமைஞ்சது வந்து இன்னொரு மிக சிறப்பு அம்சம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு மட்டும் மக்கள் வந்து ஓரளவுக்கு வராங்க. ரொம்ப கூட்டம் இல்லைனா கூட ஓரளவுக்கு வராங்க. மற்றபடி இந்த கோயில் வந்து ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு அமைதியான ஒரு மலையடி வாரத்தை ஒட்டி ஒரு இயற்கையான ஒரு இடத்துல வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கணக்கம்பாளையம் பகவதி அம்மன் இந்த கோயிலை பற்றின வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.